Welcome to Ayesha அப்படி நான் உங்கள் Anand sir. நம்முடைய பிடிடிஆர்பியோட ஃபைனல் வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம். இப்போ 3192 வேக்கன்சியை தான் பத்திரிக்கை செய்தியில் கொடுத்துருக்காங்க. இதில் நம்முடைய நியூஸ் பேப்பரில் போய் பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் எல்லாருக்குமே இருக்குது, மனசில் ஓடிட்டு இருக்கிற விஷயம் தான். நான் எதுவும் இது புதுசாக எடுத்துகிட்டு வரல, எல்லாரோட மனசில் இருக்கிற கேள்வி தானே. Last 5154 graduate teachers last year டெம்ப்ரவரியாக work பண்ணியிருக்காங்க. அதில் கிளியராக கொடுக்குறாங்க பாருங்கள். The teachers work in the department of education, their contract ended in the April month அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஏப்ரல் மந்த்து எண்ட் ஆகிட்டாங்க, முடிஞ்சது அவங்க கான்ட்ராக்ட். அப்போது நியூ அகடமிக் இயருக்கு 5154 டீச்சர்ஸை நியூவாக அப்பாயிண்ட் பண்ணி ஆகணும். அதுதானே உண்மை. போன வருஷம் 5154 டெம்பரரி டீச்சர் போட்டு ஏப்ரல் வரையும் ஸ்கூல் ரன் பண்ணியாச்சு. அப்போ நியூ ரெக்ரூட்மெண்ட் எடுக்கும் பொழுது இந்த தேவைப்படும் பணியிடங்கள் இப்போ 3192னாலும் 1962 காலி பணியிடங்களை நிரப்பினா தானே அந்த 5154 பேலன்ஸ் பண்ண முடியும். அப்போது இந்த 1962 காலி பணியிடங்கள் இது இழந்துட்டோமா இல்லை மறைக்கப்பட்டுள்ளதா அப்படின்றது ஒரு புதிதாக புரியுது இருக்குது. ஏன்னா இழந்துட்டோம் அப்படின்னா சர்ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அது மாதிரி டிப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். மறைக்கப்பட்டது அப்படின்னா இந்த 1962 எதிர்காலத்தில் தற்காலிக ஆசிரியர்களை வச்சு அப்படியே நடத்த போகிறாங்களான்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அப்போ இதற்கான ஒரு தெளிவான ஒரு ஒளிவு மறைவற்ற தன்மையில் பள்ளிக்கல்வித்துறைக்கிட்டும் செய்தி வரல, ஆசிரியர் தேர்வாரியத்துக்கிட்ட நமக்கு செய்தி வராமையே சான்றிதழ் சரிபார்ப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போது நெக்ஸ்ட்டு ஆடண்டம் வரப்போதா, இல்லை அடிஷ்னல் சிவி லிஸ்ட் எடுத்துன்னு வருவாங்களா, இல்லை இதுக்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் எடுத்துகிட்டு வராங்கன்றது அரசினோட கொள்கை முடிவுன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு விஷயம், இந்த நியூஸ் பேப்பர் போய் பார்க்கும்போது உங்களுக்கு நமக்கு தெளிவாக தெரியுது. நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, தமிழ் டீச்சராக இருந்தாலும் சரி, எந்த சப்ஜெக்ட் டீச்சராக இருந்தாலும் the Indian Express, the New Indian Express இந்த நியூஸ் பேப்பரை கொஞ்சம் போய் படிங்க. 27/5/2024 எடிஷனில் படிச்சிங்கன்னா இதில் கிளியராக கொடுத்துட்டாங்க பாருங்கள். Temp teachers appointed may get postponed அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தான் ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு கிளியராக. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன் கீழே. The department of should ensure the stop gap measure to ensure the temporary teachers are appointed into the month of June itself. ஜூன்லேருந்தே வந்து டெம்பரரி டீச்சரை அப்பாயிண்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க? Member of the Tamil Nadu Higher Secondary Headmaster Association He added that this would lead the difficulties in completing the syllabus and affect the examination result in the next academic year. Next academic இயரில் ரிசல்ட் பாதிக்கப்படும், அப்புறம் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாதுன்றதுனால ஜூன் இட் செல்ஃபே நாங்கள் வந்து என்ன பண்ணிடுவோம், டெம்பரரி டீச்சரை நாங்கள் அப்பாயின்மெண்ட் பண்ண போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தியில் பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த 5154 காலி பணியிடங்கள், தற்காலிக ஆசிரியர் காலி பணியிடங்களில் இப்போது ரெக்ரூட்மெண்ட் எடுத்து 3192 போட்டாங்கன்னா மீதி இருக்கிற காலி பணியிடத்தை எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறாங்கன்றது மிகப்பெரிய கேள்வி. இந்த செய்தி வந்து சுபாஷினி விஜயகுமார்ன்றவங்க நியூஸ் பேப்பர் கொடுத்ததுலேருந்து நான் பேசுகிறேன். இது சுயமாக பேசுகிறதோ, யாரையோ காப்பீடிச்சு பேசுகிறதோ, அதே மாதிரி டிஆர்பிக்கு எதிராக பேசுகிறது, தமிழ்நாடு அரசுக்கு எதிராக பேசுகிறது, பள்ளிக்கல்வித்துறை எதிராக பேசுகிறதெல்லாம் கிடையாது. ஒரு சாமானிய மக்கள் இருக்கான், ஒரு சாதாரண ஒரு ஆசிரியர் இருக்காங்க, அடித்தளத்தில் கிராமப்புறத்தில் இருக்காங்க. அவங்களுடைய ஆள் மனசில் இருக்கிற கேள்வி, பொதுவாக ஒரு டீ கடை பெஞ்ச்லேருந்து பேசுகிற கேள்வி மாதிரி தான் இந்த இடத்துல உங்ககிட்ட நான் கேள்வியாக வைக்கிறேன். இந்த 5154 தற்காலிக ஆசிரியர்கள் சென்ற வருடம் வேலை செஞ்சது உண்மை. அப்போது அதுக்கு ஈக்குவலான நியூ ரெக்ரூட்மெண்ட் தான் எடுக்கணும். அதுதானே ரூலாக இருக்குது. அதுதான் காலைல ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா? 2022இல் வந்து ஒரு தடவை தற்காலிக ஆசிரியர் நியமிச்சிட்ட பிறகு கூடுமான அளவு விரைவில் என்ன பண்ணணும், அதுக்கு ஈக்குவலான குவாலிஃபைட் டீச்சரை ரெக்ரூட்மெண்ட் பண்ணி ப்ளேஸ் பண்ணணுன்றாங்க. அப்போது இந்த 5154 டீச்சர்ஸுக்கு குவாலிஃபைட் டீச்சர்ஸை என்ன பண்ணலை, இவங்க இன்னமும் ரெக்ரூட் பண்ணாமல் தான் இருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இதில் 1962 பணியிடங்கள் பதிவேட்டின் அடிப்படையில், அரசு துறை பதிவேட்டு, செய்தி நாளிதழோட பதிவேட்டின் அடிப்படையில் 1962 ஆசிரியர்களுக்கு தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்கும் நிலைக்கு பள்ளிகள் தள்ளப்பட்டுள்ளதுன்றது செய்தித்துறை வழியாக தெரிகிறது. அதில் பள்ளி தலைமையாசிரியர் அசோசியேஷனும் அதை ஒத்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதற்கான விளைவுகள் என்னன்றது ஆசிரியராகிய உங்ககிட்டே கொடுத்துட்றேன். நீங்களே கமெண்ட் பாக்ஸில் போடலாம் உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னு. இந்த 1962 என்ன ஆயிருக்கும் இல்லை வருமா அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தை நீங்களே கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயுஷ் அகாடமியோட கசடற கற்க. நான் உங்கள் ஆனந்த் சார்.